அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவில் வரப்போகும் நாட்களில் துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் என்ன செஞ்சால் அந்த பாதகமான பலன்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும், இது பற்றின தகவல்களை இந்த பதிவில் உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் தினமும் பார்க்கும் ராசி பலனில் ஏழாவதாக வரக்கூடியது இந்த துலாம் ராசி. துலாம் ராசி பஞ்ச பூதங்களில் காற்று குறிக்கும். துலாம் ராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க கிட்ட என்ன மாதிரியான சிறப்பான குணநலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாவே எல்லோர்கிட்டையும் ரொம்பவும் பணிவுடனும் நடந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, அவங்க எடுத்த முடிவுகளை மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதில் கடினமாக உழைச்சி முன்னேறணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டு செயல்படுவாங்க. இவங்க எல்லோர்கிட்டையுமே அன்போடையும் பாசத்தோடையும் பழகும் இளகிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. எல்லோர்கிட்டையுமே ரொம்பவும் அக்கறையும் காட்டுவாங்க. உதவின்னு கேட்டால் ஓடோடி வந்து செய்யக்கூடியவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். உங்களோட நண்பர்களுக்கு ஏதாவது சங்கடமான சூழ்நிலை இருந்தாலே முதல்ல உதவி அப்படின்னு உங்களை தான் வந்து நாடி நிற்பாங்க. துலாம் ராசிக்காரங்க பொதுவாக அவங்களுக்கு பிடித்த நபர்கள்கிட்ட கொஞ்சம் சந்தேகம் அதிகமாகவே இருக்கும். யாரிடத்துலையுமே நம்பிக்கை இல்லாதவங்களா காணப்படுவாங்க. துலாம் ராசிக்காரர்கள் நம்பிக்கை தான் இருக்காது, ஆனாலும் ரொம்பவும் புத்திசாலித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துவாங்க, புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவங்க எப்பயுமே மகிழ்ச்சியான மனநிலையில இருக்கக்கூடிய சூழ்நிலையை அவங்களா உருவாக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லோர்கிட்டையுமே ஒரு விஷயத்தை கலந்து ஆலோசனை செய்வாங்க. எல்லோரையும் கவர்ந்து இழுக்கும் தோற்றம் உடையவங்களாகவும் இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க இருப்பாங்க. இவங்க யார் சொன்னாலும் நட்பும் பண்பும் கொண்டவங்களாகவும் அதிலிருந்து எந்தவித குறையும் இல்லாமல் அவங்களோட ஒழுக்கத்திலிருந்து தவறாம நீதி நேர்மைக்கு கட்டுப்பாட்டோட வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க உயர் பதவியை அடையும் திறன் கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு வேலையில சின்ன பதவியில சேர்ந்தா கூட அவங்களோட உழைப்பால முன்னேறணும் அப்படிங்கிறத குறிக்கோளா வச்சு செயல்படுவாங்க. அடுத்தடுத்த நிலைமைக்கு அவங்களோட உழைப்பாலேயே மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்கான ஒவ்வொரு முயற்சியுமே செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கையை ரசித்து வாழ்வதில் வல்லவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க கிட்ட பல நற்குணங்கள் நிறைஞ்சு காணப்படுதும். எல்லோர்கிட்டமே மிகவும் எளிமையா பழகுவாங்க. கதை, கவிதை, நாடகம் போன்ற நிகழ்ச்சிகள்ல ஆர்வமா கலந்துக்குவாங்க. துலாம் ராசிக்காரங்க சின்ன விஷயத்து கூட பெரிய ஒரு விஷயமா நினைப்பாங்க.
இவ்வளவு சிறப்பான குணங்கள் இருந்தாலுமே இவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்துல அதிக அளவு கோபப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இந்த கோபத்தால இவங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை தவற விட்டுருப்பாங்க. அதன் பிறகுதான் இவங்களுக்கு புரியவே வந்திருக்கும், கோபத்தால நீங்க எவ்வளவு விஷயங்களை இழந்திருக்கீங்க அப்படிங்கிறது. கோபத்தை கட்டுக்குள்ள வச்சு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடையா இருந்தாலும் சரிங்க, கஷ்டங்களா இருந்தாலும் சரி, இது விலக தொடர்ந்து நீங்க இந்த துலாம் ராசியில் உள்ள நீங்க சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில தடைகள் நீங்கும், செல்வ நிலை உயரும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல நமச்சிவாய போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனது அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை உயர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். எப்பொழுதும் புத்திசாலிகளா திகழக்கூடியவங்களும் எப்பொழுதும் அவங்க இருக்கிற சூழ்நிலையை மகிழ்ச்சியா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வரப்போகும் நாட்கள்ல காத்திருக்கும் சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம பார்த்துடலாம். இனிமையா பேசினாலும் எந்த ஒரு விஷயத்தையுமே முடிக்காமல் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்காமல் பின்வாங்காத ஒரு ராசி இந்த துலாம் ராசி அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களோட மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சிருக்காரு. அதே சமயம் உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவானும் சஞ்சாரம் செஞ்சிருக்காரு. இதன் மூலம் உங்களுக்கு அஷ்டமத்து குருவின் ஆதிக்கத்தால் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரித்து காணப்படும். அலைச்சல்கள் நிறைய இருக்கும், ஆதாயம் குறைவாதாங்க இருக்கும். உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே அப்படின்னு நீங்க கவலைப்படாதீங்க. உங்களோட வேலை விஷயத்துல ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் வந்தாலுமே அதை உபயோகப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் அதை உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு தான் சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு குரு வக்ரத்தின் மூலம் ஏற்படும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தா, ரிஷபம் ராசியில சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெறாருங்க. உங்களோட ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவன் இந்த குரு பகவான் அப்படிங்கிறதுனால குரு பகவான் வக்ரம் பெறும் பொழுது சகோதர ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்பட்டு காணப்படும். தக்க விதத்திலையும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். உங்களோட உத்தியோகத்துல நீங்க நினைத்த இடத்திற்கு மாறுதல் வந்து நெஞ்சம் மகிழ வைக்கும் வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். வழக்கு விவகாரங்களும் சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். மேலும் இழப்புகளை ஈடு செய்ய புதிய நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவாங்க. உத்தியோகத்தில் உள்ள சிலர் விருப்ப ஓய்வு பெற்று வெளியில் வந்து சுயதொழில் செய்யலாமா அப்படின்னு சொல்லி சிந்திச்சிட்டு இருப்பீங்க. அந்த சிந்தனை செயல்படுத்தக்கூடிய காலங்களும் வரும். திருமண முயற்சிகளும் குரு வக்ரம் பெறும் பொழுது கை கொடும் வாய்ப்பும் அமையும்.
உங்களை இப்போ ஏதாவது வரன் கைகூடி வந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன காரணத்தினால நழுவி போயிருக்கும். அந்த வரனை மீண்டும் உங்களுக்கு வந்து சேரும் வாய்ப்பும் அமையும். அதன் பிறகு உங்களுக்கு குரு வக்ரத்தின் பொழுது அனைத்து செயல்களுமே சிறப்பான பலன்களாக அமையும். சனி பகவானும் செவ்வாய் பகவானோட பார்வையும் உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னா, கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயும் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். இந்த முரண்பாடான கிரகங்களின் பார்வை அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லதல்லன்னு தான் சொல்லணும். உங்களோட ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் யாரு அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். இதனால தனவரவுல தடுமாற்றம் ஏற்படும். இனத்தார் பகை, எதிர்காலத்தை பற்றின பகை, ஆரோக்கிய குறை, பிள்ளைகளால் தொல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில குறைபாடுகள் அவ்வப்போது உங்களோட சூழ்நிலைகளில் நிம்மதி இழக்க செய்யும். எனவே இது போன்ற காலத்துல குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களோட திசா புத்திக்கு ஏற்ப தெய்வ வழிபாடும் செய்கிறது ரொம்பவும் நல்லதா இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய குறுக்கீடுகளை அனைத்தும் அகற்றும் சக்தி உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கும். மகரத்தில் சுக்கிரன் வரும் பொழுது உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான கிரக நிலை நிலவும் அப்படின்னு பார்த்தா, மகர ராசிக்கு சுக்கிர பகவான் செல்லும் பொழுது உங்களோட ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்கும் சுக்கிரன் மகரத்திற்கு வரும் பொழுது இடம் பூமி வாங்கும் யோகம் அமையும். உத்தியோகத்துல உங்களோட மேல் அதிகாரிகளே கேட்டு நீங்க சலுகை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குடும்ப பிரச்சனை எல்லாமே கூடிய விரைவில் இந்த சமயத்துல முடிவிற்கு வந்துடும். வாகனத்தை மாற்ற வேணும் அப்படின்னு நினைச்சவங்களோட ஆசை கைகூடும். புதிய வாகனம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கனவு கைகூடும். முயற்சிகள் அனைத்தும் விரைவில் பலிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். செவ்வாய் வக்கரம் பெறும் பொழுது என்ன மாதிரியான சூழ்நிலை நிலவும் அப்படின்னு பார்த்தா, கடக ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களுக்கு வக்கரம் பெற்றுட்டார். இது உங்களுக்கு அதிக கவனம் தேவைப்படும் காலமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் மனோபலம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சு காணப்படும். மதிப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உங்களோட கடமைகளை செய்யற மாதிரி இருக்கும். கடன் வாங்கிய இடத்திலிருந்து பிரச்சனை அதிகரிக்கலாம். உங்களோட வளர்ச்சியில ஒரு சில குறுக்கீடுகள் வரலாம். பண பொறுப்பு சொல்லி நீங்க யாருக்காவது உங்களோட பொறுப்பை மற்றவங்களுக்கு காசு வாங்கி கொடுத்த தொகையால பிரச்சனை வரக்கூடும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள்ல தடை வரலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்குமான்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சா கட்டாயம் பலன் கிடைக்குங்க. இது வரைக்கும் இருந்ததை விடவே வியாபாரம் சிறப்பாக இருக்கும், வருமானமே சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் யாரை நம்பியுமே உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க.
வியாபாரம் நல்லா நடக்கும் பொழுது அதை எப்படி முன்னேற்றம் காணும் வகையில் கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுல மட்டும் உங்களோட முழு கவனத்தையும் செலுத்துங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வீண் பிரச்சனைக்கு ஆளாக நேரிடும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவுக்கு நிறைவேறும் மாதமாக அமைஞ்சிருக்கு. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கலாம். பெண்களுக்கு நிழல் போல தொடர்ந்த கடன் சுமை குறைந்து காணப்படும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.